வணக்கங்களே. மதுரை மாவட்டம் சிலைமான் பகுதியை சேர்ந்தவர்தான் அழகர்சாமி, வயது பத்தொன்பது, ட்ரம்ஸ் இசை கலைஞர். கடந்த பனிரெண்டாம் தேதி அதிகாலையில் அழகர்சாமியை அவரது வீட்டு வாசலில் வைத்து மர்ம கும்பல் ஒன்று வெட்டி படுகொலை செய்தது. இது குறித்து சிலைமான் போலீசார் வழக்கு பதிவு செய்து குற்றவாளிகளை தேடி வந்தனர். இந்த நிலையில்தான் இந்த கொலை தொடர்பாக சங்கிமங்கலம் அருண்குமார், அலங்காநல்லூர் வினோத்குமார், திருப்புவனம் சூர்யா, பிரகாஷ் பாண்டியன், சிவகங்கையை சேர்ந்த சீனிவாசன் ஆகிய ஐந்து பேரை பிடித்து தனிப்படை போலீசார் விசாரணை நடத்தினார்கள். விசாரணையில்தான் அலங்காநல்லூரில் கடந்த அக்டோபரில் சரவணன் என்பவர் கொலை செய்யப்பட்டது தொடர்பான வழக்கில் பழிக்கு பலியாக சரவணனின் மனைவியான ஜோதிகாவின் கள்ளக்காதலான மதனின் கூட்டாளியை கொல்ல முயன்றபோது அதில் சம்பந்தமே இல்லாத அழகர்சாமியை ஆள் மாற்றி கொலை செய்தது தெரியவந்தது. மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் கரட்டு காலனியை சேர்ந்தவர்தான் சரவணன். இவருக்கு வயது முப்பது. இவர் செங்கல் சூளையில் சுமை தூக்கும் தொழிலாளியாக வேலை பார்த்து வந்திருக்கிறார். இவருடைய மனைவிதான் ஜோதிகா. இவருக்கு இருபத்தி மூணு வயதாகிறது. இந்த தம்பதிகளுக்கு ஆறு வயதில் ஒரு மகனும் நான்கு வயதில் ஒரு மகளும் உள்ளனர். அலங்காநல்லூர் அருகே உள்ள வலசை கிராமத்தை சேர்ந்தவர்தான் மதன், வயது பத்தொன்பது. இவர் ஒரு கட்டிட தொழிலாளி. இவர் டைல்ஸ்கள் பதிக்கக்கூடிய வேலை செய்து வந்தார். இவர் அலங்காநல்லூர் கரட்டு காலனி பகுதியில் டைல்ஸ் ஒட்டும் பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்த போதுதான் ஜோதிகா தன் கணவனுக்கு சாப்பாடு எடுக்க கொடுக்க சென்றார். அப்போது செல்லும் வழியிலேயே அவர் மதனை சந்தித்தும் இருக்கிறார். அப்போது மதனுக்கும் ஜோதிகாவுக்கும் பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த பழக்கமானது நாளடைவில் தகாத உறவாக மாறியிருக்கிறது. அதன் பிறகு கணவன் வேலைக்கு சென்ற பிறகு தன்னுடைய மூத்த மகனை பள்ளியில் விட்டுவிட்டும் தன்னுடைய நான்கு வயது மகளை அங்கன்வாடியில் விட்டுவிட்டும் மதனுடன் அவர் தினமும் உல்லாசமாக இருந்து வந்திருக்கிறார். இப்படியே சுமார் ஒரு ஆண்டு காலமாக தன்னுடைய கணவனின் கண்ணில் மண்ணை தூவிவிட்டு அவருடன் உல்லாச வாழ்க்கையில் ஈடுபட்டிருக்கிறார். ஒரு கட்டத்திலேயே கணவனையும் வெறுத்து குழந்தைகளையும் வெறுக்க ஆரம்பித்த அவர் மதனுடனே வீட்டை விட்டு ஓடி சென்றிருக்கிறார். அதன் பிறகு சரவணனின் உறவினர்கள்தான் அவரை கண்டுபிடித்து மறுபடியும் குழந்தைக்காக திரும்ப சரவணன் சேர்ந்து வாழுமாறும் கூறியிருக்கிறார்கள். இதனால் வேறு வழியின்றி ஜோதிகா மீண்டும் சரவணனுடன் சேர்ந்து வாழவும் ஆரம்பித்திருக்கிறார். அப்படி இருந்தும் கூட அவர் தொடர்ந்து மதனுடன் தொடர்பில் தான் இருந்திருக்கிறார். இதை தெரிந்த சரவணன் தன்னுடைய மனைவியையும் கண்டித்தும் இருக்கிறார். மேலும் கள்ளக்காதலுடன் உல்லாசமாக இருக்க முடியாமலும் தவித்திருக்கிறார். இதனால் தன்னுடைய கள்ளக்காதலுக்கு இடையராக இருக்கக்கூடிய சரவணனை கொலை செய்ய முடிவு செய்த அவர் அதிகாலையில் தன்னுடைய காதலனான மதனை தன்னுடைய வீட்டிற்கு வரவழைத்திருக்கிறார். மதனும் அவருடைய நண்பர்களும் சரவண ஜோதிகாவின் வீட்டிற்கு சென்றிருக்கிறார்கள். அங்கு ஆழ்ந்த தூக்கத்திலிருந்த சரவணின் கை கால்களை ஜோதிகா பிடித்துக்கொள்ள அவருடைய கையை மதனினுடைய நண்பர் பிடித்துக்கொள்ள மதன் அரிவாளால் சரவணனின் கழுத்தை அறுத்திருக்கிறார். அதன் பிறகு அங்கிருந்து அவருடைய உடலை எடுத்துச் செல்லும் போது நாய் நாய்கள் பயங்கரமாக குரைத்திருக்கிறது. இதனால் அருகே பாழடைந்த ஒரு வீட்டிற்கு சென்று அவருடைய உடலை வீசிவிட்டு அங்கிருந்து சென்றிருக்கிறார்கள்.
மறுநாள் சரவணன் கொலை செய்யப்பட்டது தெரிந்து போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து அவருடைய உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்து விசாரணையை மேற்கொண்டனர். அப்போது ஜோதிகா தனக்கு எதுவுமே தெரியாதெனவும் தான் வீட்டில் தூங்கியதாகவும் கூறி சமாளித்திருக்கிறார், நாடகமாடியிருக்கிறார். ஆனால் அந்த பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளை போலீசார் ஆய்வு செய்து மேற்கொண்ட போதுதான் அதிகாலை வேளையில் இரண்டு நபர்கள் அங்கு நடமாடியதை தெரிந்து அவர்கள் யார் என அடையாளம் கண்டு அவர்களை கைது செய்யும் போதுதான் அவர் ஜோதிகாவின் கள்ளக்காதலான மதனும் அவருடைய நண்பரும் என்பது தெரிய வந்தது. அவரிடம் நடத்திய கிடுக்குப்பிடி விசாரணையில்தான் இந்த கொலையும் அம்பலமானது. அதைத் தொடர்ந்து மதன், அவருடைய கூட்டாளி மற்றும் ஜோதிகாவை கைது செய்து போலீசார் சிறையிலும் அடைத்தனர். இந்த நிலையில்தான் மதனுடைய மேலும் ஒரு கூட்டாளிக்கு இக்கொலையில் தொடர்பு இருப்பதாக சரவணனுடைய அக்கால் மகனுக்கு தெரிய வந்திருக்கிறது. அவரை பற்றி விசாரித்தும் இருக்கிறார். புளியங்குளம் பகுதியை சேர்ந்த ஒருவர்தான் தவறுதலாக இந்த அழகர்சாமியை கை காட்டியிருக்கிறார். அதை நம்பிதான் அழகர்சாமி தான் மகன் மதனுடைய கூட்டாளி என நினைத்து சரவணனுடைய அக்கால் மகன் தன்னுடைய நண்பருடன் சேர்ந்து இந்த கொலையை செய்திருக்கிறார் என போலீசாருடைய விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. மதனின் உண்மையான கூட்டாளி கல்மேடு பகுதியை சேர்ந்தவர். அவரை பிடித்து தற்போது போலீசார் விசாரித்து வருகிறார் எனவும் கூறப்படுகிறது. இந்த சம்பவத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.